අපි දේශපාලනිකව බැලුවත් ලෝකයේ ආර්ථිකයේ ගමන් මඟ
அரசியல் ரீதியாக பார்த்தாலும் உலகின் பொருளாதார ரீதியாக பார்த்தாலும் ஒரே ஒரு காரணம் முன் நிற்கிறது.
ප්‍රධාන සාධකයක් ප්‍රධාන සාධකය තමයි
தொழில்நுட்பத்திலும் விஞ்ஞானத்திலும் தன்னிறைவு அடைந்த நாடுகள் மிகவும் வேகமாக அபிவிருத்தியை பெற்றுக்கொள்ளும். தொழில்நுட்பத்திலும் விஞ்ஞானத்திலும் தன்னிறைவு அடையாத நாடுகள் அதற்கு இணையாகவே வீழ்ச்சியை நோக்கி நகரும். இலங்கை என்ற ரீதியில் நாம் எதிர்நோக்கியுள்ள நெருக்கடி அந்த இடத்திலேயே இருக்கிறது என நினைக்கிறேன். டிஜிட்டல் மயமாக்கலின் ஊடாக உலகம் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறது. தெரிவு செய்ய வேண்டிய இரண்டு வழிகள் இருக்கின்றன. முதலாவது விடயம், டிஜிட்டல் மயமாக்கலை மிகவும் வேகமாக செய்தால் அபிவிருத்தி அடைந்த நாடுகளுக்கு இணையாக பயணிக்க முடியும். அந்த முயற்சியை கைவிட்டால் வீழ்ச்சியை நோக்கி நகர வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். இந்த இடத்தில் ஒரு விடயம் தொடர்பில் சிந்திக்க வேண்டும். எமது நாட்டுக்குள் புதிய தொழில்நுட்பங்களை இணைக்க வேண்டும். அதனாலேயே எமது அரசாங்கம் நாட்டை அபிவிருத்தியை நோக்கி இட்டு செல்லும் பிரதான வழியாக டிஜிட்டல் மயமாக்கலை கையில் எடுத்துள்ளது. எழுபதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரச கட்டமைப்பு எம்மிடம் இருந்தது என கூறி மார்த்தட்டி கொண்ட நாம் அந்த புகழுக்குள்ளேயே சிக்கி தடுமாறும் ராஜ்யமாக மாறியுள்ளோம். எனவே சிக்கி தவிக்கும் அரச கட்டமைப்பை டிஜிட்டல் மயமாக்கலினூடாக சீரமைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. விசேடமாக அரச கட்டமைப்பினூடாக பிரஜைகளுக்கு சிறப்பான சேவைகள் வழங்க வேண்டும். எமது அரச கட்டமைப்பு தொடர்பில் நாட்டு மக்களிடம் எவ்வித திருப்தியும் இல்லை. அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே திருப்தியான அரச சேவையை வழங்க வேண்டுமாயின் புதிய கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். இரண்டாவது விடயம் வெளிப்படைத்தன்மை. மூன்றாவது விடயம் பிரஜைகள் இலகுவாக அரசு சேவைகளை பெற்றுக்கொள்ளும் கட்டமைப்பொன்றை உருவாக்க வேண்டும். மக்களின் தேவைகள் எப்போதும் மாற்றமடையாது. எனினும் தற்போது என்ன நடந்துள்ளது? அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் முறைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. எனவே புதிய சந்தை வாய்ப்பு எந்த இடத்தில் உருவாகிறது என்ற கேள்வி எழுகிறது. மக்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் புதிய விடயங்களின் மூலமே புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. அண்மைய காலங்களில் அபிவிருத்தி அடைந்த நாடுகளை பார்த்தாலும் தனியார் நிறுவனங்களை பார்த்தாலும் புதிய தொழில்நுட்பத்தினூடாகவே புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. அதனூடாகவே பொருளாதாரமும் வலுவடைந்துள்ளது. எனவே வர்த்தக உலகத்திற்கு டிஜிட்டல் மயமாக்கல் மிக முக்கியமானது என நினைக்கிறேன்.
පෞද්ගලික සමාගම් දෙස බැලුවත් මේ නව උත්පාදන හරහා තමයි අලුත් වෙළඳ පොළවල් නිර්මාණය කරගෙන තිබෙන්නේ. එයින් තමයි ආර්ථිකය ශක්තිමත් කරගෙන තිබෙන්නේ. ඒ නිසා මම හිතනවා ව්‍යාපාරයේ ලෝකෙටත් අපිට ඉතාමත් වැදගත් මේ ඩිජිටල් කරන ක්‍රියාවලිය.